அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கிற கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துக்களே, அல்லாஹ் நம் எல்லோரையும் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட நல்லோர்கள் நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவார்கள். ஒரு அருமையான தலைப்பிலே இங்கு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாழ்த்துங்கள், வாழ்த்தப்படுவீர்கள். இது ஒரு அல்லாஹ்வுடைய சுன்னத். நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் அல்லாஹ் நம்மை ஆக்குவார். நாம் எல்லோரையும் வாழ்த்தினால் நம்மை அல்லாஹ் ஆசீர்வதிப்பான். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால் நாம் நன்றாக இருப்போம். மன் லஹிக்க லஹிக்க என்று அரபியிலே சொல்லுவார்கள். சிரித்தால் சிரிக்கப்படுவான். அடுத்தவங்களை பார்த்து பரிகாசம் பண்ணி சிரித்தா அவனை மற்றவங்க பரிகாசம் பண்ணி சிரிப்பாங்க, சிரிக்கப்படுவான். திட்டினால் திட்டப்படுவார். நாம் ஒரு ஆளை சபித்தால் சபிக்கப்படுவோம். ஏன்னா நாம் சபிக்கிற அந்த சாபம் மேலே செல்கிறது, அந்த ஆளை நோக்கி செல்கிறது. யாரை சபித்தோமோ அவரை நோக்கி. அவர் அதற்குரிய தகுதி இல்லாதவராக இருந்தால் திரும்ப திட்டியவரின் மீது சபித்தவர் மீது அது விழுகிறது. எனவே சபித்தால் சபிக்கப்படுவோம். எனவே நாம் யாரையும் சபித்து நம்மை நாமே அழித்துக் கொள்ளக்கூடாது. எல்லோரையும் வாழ்த்த வேண்டும். எல்லோரையும் வாழ்த்துகிற பொழுது நாம் வாழ்த்தப்படுவோம். ஹதீஸில் வருகிறது, நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், மாமின் முஃமினின் யதுஉ லி அஹீஹி பிظஹரில் கைபி. ஒரு மூமின் தன்னுடைய சகோதரனுக்காக துஆ செய்கிறார் என்றால், வாழ்த்துகிறார் என்றால் அந்த துஆ கபூலாகிறது, கண்டிப்பாக அது கபூலாகும் என்று சொல்கிறார். ஃபைன்ன தஅவத முஸ்லிமி லி அஹீஹில் முஸ்லிமி பிظஹரில் கைபி முஸ்தஜாபா. நாம் அடுத்தவர்களை வாழ்த்தி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிற பொழுது அந்த துஆ கன்ஃபார்மா கபூல். இப்ப நமக்கு ஒன்றும் கிடைக்காதான் நீங்க நினைக்கிறீங்க. நாம அவருக்கு துஆ செய்தா அவர் தானே நல்லா இருப்பாரு, நாம நல்லா இருப்போமா அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க மற்ற முஸ்லிமுக்காக வேண்டி, சகோதர சகோதரிகளுக்காக வேண்டி நீங்க அவர்களை வாழ்த்தி துஆ செய்யும் பொழுது மலக்கு பக்கத்திலே இருந்து ஆமீன் சொல்றார்.
நம்முடைய துவா கபூலாகுமோ ஆகாதோ, கபூலும் ஆகலாம் கபூலும் ஆகாமலும் இருக்கலாம், கேரண்டி இல்லை. ஆனா மலக்கினுடைய துவா கண்டிப்பா என்ன செய்யும்? கபூலாகும்ல. ஏன் அப்படின்னா மலக்குகள் எதையும் அவர்கள் சுயமாக செய்வதில்லை. லா யஸ்பிகூனஹு பில் கௌலி, எதையும் அவங்களா முந்தி சொல்லுவதே இல்லை, பேசவே மாட்டாங்க அல்லாஹ் அனுமதி இல்லாம. அல்லாஹ் சொன்னாதான் பேசுவாங்க, அல்லாஹ் ஆமீன் சொல்லுன்னு சொன்னாதான் அவங்க ஆமீன் சொல்லுவாங்க. இப்ப நீங்க மற்றவர்களை வாழ்த்தும் பொழுது, துஆ செய்யும் பொழுது மலக்கு ஆமீன் சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் சொல்லுன்னு சொல்றான்னு அர்த்தம். அல்லாஹ் அந்த துஆவுக்கு நீ ஆமீன் சொல்லுன்னு சொல்றான்னா என்ன அர்த்தம்? கேட்கறத கொடுக்க போறான்னு அர்த்தம். சரிங்க உஸ்தாத், அவருக்கு தானே கேட்டிருக்கிறோம் அப்படின்னு இல்லை. அடுத்து வருது மலக்கு ஆமீன் சொல்லிட்டு வலக்கவி மிஸ்லி, உனக்கும் அதே மாதிரியான பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. நாம் எந்த பாக்கியத்தை நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக வேண்டி நாம் துஆ செய்கிறோமோ, யா அல்லாஹ் என் மகளுக்கு கல்யாணம் நடக்கணும், நல்ல மாப்பிள்ளையை அமைச்சு கொடு, யா அல்லாஹ் என் பையனுக்கு நல்ல சாலியான பொண்ணு கிடைக்கணும், யா அல்லாஹ் எனக்கு மக்கள் பாக்கியம் பிள்ளை பாக்கியம் கிடைக்கணும் என்று நாம் துஆ செய்கிறோம் என்றால் மலக்கு உனக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கட்டும் என்று துஆ செய்கிறார். உன்னுடைய மக்களுக்கும் சாலியான கணவன் மனைவி அமைவதற்கு மலக்கு துஆ செய்கிறார். யா அல்லாஹ் என்னுடைய சகோதரனுடைய வியாபாரத்தில் பரக்கச் செய் என்று நாம் துஆ செய்தால் மலக்கு துஆ செய்தால் உனக்கும் அது மாதிரியான பரக்கத்து கிடைக்கும் என்று துஆ செய்கிறார். யா அல்லாஹ் என்னுடைய சகோதரர் உடல் நலம் இல்லாமல் இருக்கிறார், அவருக்கு ஆஃபியத்தையும் சுகத்தையும் கொடு என்று நீங்கள் சகோதரரை வாழ்த்தி துஆ செய்தால் மலக்கு ஆமீன் சொல்லி அந்த துஆவை கபூலாக்கியதோடு மட்டுமல்லாமல் அவர் உங்களுக்காக வேண்டி உனக்கு மிஸ்லி, உனக்கும் அது மாதிரியான பாக்கியம், அது மாதிரியான ஆஃபியத் சுகம் கிடைக்கட்டும் என்று மலக்கு துஆ செய்கிறார் என்றால், நாம் அடுத்தவர்களுக்கு துஆ செய்யும் பொழுதுதான், அடுத்தவர்களை வாழ்த்தும் பொழுதுதான் மலக்கால் வாழ்த்தப்படுகிறோம். நிராகரிக்கப்படாத ஏற்றுக்கொள்ளப்படுகிற மலக்கினுடைய துஆவுக்கு வாழ்த்துக்கு நாம் ஆளாகிறோம் என்று சொன்னால், அருமையான தலைப்பு இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, வாழ்த்துங்கள் வாழ்த்தப்படுவீர்கள். நீங்க அடுத்த ஆளுக்கு துஆ செய்தால்தான் அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், கன்ஃபார்மா கிடைக்கும். அல்லாஹ் சொல்றான், சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நபியை வாழ்த்துங்கள், நபியின் மீது ஸலவாத்தையும் சலாமும் சொல்லுங்கள், நபியை வாழ்த்தும்படி அல்லாஹ் சொல்றான். நபியை வாழ்த்தினா, நபி ஸலவாத் சொன்னா, சலாம் சொன்னா நமக்கு என்னங்க கிடைக்கும்? எல்லாமே நம்ம வியாபாரமா தான் பார்க்கணும். எதையுமே நாம பிரதிபலன் பார்க்காம, பிரதி உபகாரம் எதிர்பார்க்காம எதையுமே நம்ம என்ன செய்யறது இல்லை, செய்யறதே இல்லை. நம்ம கொடுத்தா என்ன கிடைக்கும்? நாம ஸலவாத் ஓதுனா என்ன கிடைக்கும்? அவன் அல்லாஹ் சொல்றான், சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்கள் வாழ்த்துங்கள், நபியை வாழ்த்துங்கள், சலாத்து சொல்லுங்கள், சலாம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி சொன்னா அவங்கள வாழ்த்தினால் ஸலவாத்து சொன்னா என்ன என்னங்க கிடைக்கும் நமக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்லா அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் பேரை சொன்னா எப்படியா இருக்கிறது? மௌனமா. சந்தோஷத்தை உற்சாகத்தை எப்படி வெளிப்படுத்தணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஸல்லா அலைய, எவர் என் மீது ஸலவாத்து சொல்லுவாரோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் அவர் மீது பத்து ஸலவாத்து சொல்றான். சுப்ஹானல்லாஹ், இல்லையா? நாம ஒரு வாழ்த்து வாழ்த்தினால், ஒரு ஸலவாத்து சொன்னால் நமக்கு எத்தனைங்க கிடைக்குது? பத்து கிடைக்குது. அப்ப வாழ்த்தினால் சொல்லுங்களேன், வாழ்த்தப்படுவீர்கள். சலாம் சொல்றது சுன்னத்து, பதில் சொல்றது வாஜிப். அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. எல்லா தொழுகையிலையும், ஃபர்லான தொழுகையா இருந்தாலும், நஃபிலான தொழுகையா இருந்தாலும், வாஜிபான தொழுகையா இருந்தாலும், அத்தஹியாத்துல யாருக்கு சலாம் சொல்ல வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்ல வேண்டும் இல்லையா? சலாம் சொல்றது சுன்னத்து, பதில் சொல்றது வாஜிப் தானே? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லாம இருப்பாங்களா? இருப்பாங்களாங்க? அப்ப கன்ஃபார்மா அங்கிருந்து பதில் வரும்ல. நீங்கள் சலாம் சொன்னால், நீங்கள் நபியின் மீது சலவாம் சலாத்தும் சலாமும் சொல்லி வாழ்த்தினால் நபி உங்களுக்காக துஆ செய்வார்கள். அலைஹி ஸலாம். ரசூலுல்லாஹ்வுடைய சலாம் கிடைக்கிறதை விட, அவர்களுடைய வாழ்த்து கிடைக்கிறதை விட வேற என்னங்க பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும்? எவ்வளவு பெரிய பாக்கியம்! அது கன்ஃபார்மா கபூல் ஆகும்ல. நாம சொன்ன சலாம், நம்முடைய வாழ்த்து அது கபூலோ இல்லையோ, ஆனா அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாழ்த்து கபூலாகுமா ஆகாதா? கண்டிப்பாக கபூலாகும் என்றால் வாழ்த்துங்கள், வாழ்த்தப்படுவீர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகான முறையில் சொல்லிக் கொடுத்த தத்துவம் தான் வாழ்த்துங்கள், வாழ்த்தப்படுவீர்கள். அதிலே குறிப்பாக ஆலிம் உலமாக்களுடைய துவா நமக்கு கிடைக்கணும், அவங்களுடைய வாழ்த்து கிடைக்கணும், அவர்களை உற்சாகப்படுத்தணும். ஒரு ஹலீஃபா சொன்னாங்க, நாம் அவர்களை, ஒரு மனிதனை உற்சாகப்படுத்துகிற பொழுது அவர்கள் இன்னும் உத்வேகம் பெற்று நல்ல காரியங்கள் ஒருவர் செய்கிறார். இந்த நிர்வாகம் சிறந்த முறையிலே ஒரு மதரசாவை நடத்தி, மின்ஹாஜுல் ஆபிதீன் அப்படின்னு பேரு, மின்ஹாஜுல் ஆபிதீன்.
என்கிற அழகான பெயரில் ஒரு சிறந்த மதரசாவை ஏற்படுத்தி ஒரு தரு பொருத்தமான தகுதியான உஸ்தாதை நமக்கு தந்து மாணவர்களை அற்புதமான முறையிலே உருவாக்கி அவர்களை வார்த்து வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார்கள் என்றால் அந்த உஸ்தாதை நாம் வாழ்த்த வேண்டும், அந்த நிர்வாகத்தை வாழ்த்த வேண்டும், அவர்களை பாராட்ட வேண்டும். இப்படி பாராட்ட வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சஹாபாக்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறார். கேட்டாங்க, இன்னைக்கு யாராவது நோன்பு வச்சிருக்கீங்களா? மன் அஸ்பஹ மின்கும் சாயிமா. ஒரு நாள் கேட்டாங்க, இன்னைக்கு யாராவது நோன்பு வச்சிருக்கீங்களா? யதார்த்தமா கேட்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கிறேன். மன் அத்அம அலைக்கும் மிஸ் மன் அத்அம மிஸ்கீனா மன் அத்அம மின்கும் மிஸ்கீனா, இன்னைக்கு யாராவது ஒரு மிஸ்கீனுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எல்லாரும் பேசாம இருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், நான் கொடுத்தேன். யாராவது மன் ஆத மின்கும் மரீதன், ஒரு நோயாளியை போய் நலம் விசாரித்திருக்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். மௌனமாக இருக்கிறது சபை. சித்திக் அக்பர் சொன்னாங்க, யார் சொல்றா, நான் நோயாளிக்கு ஒரு நோயாளி போய் இயாதத்துல் மரீது நலம் விசாரித்து விட்டு வந்தேன். ஆஸ்பத்திரிக்கு போகணும் அல்லது வீட்டில் இருந்தால் வீட்டுக்கு போகணும், விசாரிக்கணும். அவன் என்னன்னு போனால் நமக்கு என்னன்னு இருக்கக்கூடாது, எனக்கு என்ன உனக்கு என்னன்னு கேட்கக்கூடாது. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். அடுத்தவர் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும், அடுத்தவருக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அப்ப நான் போயிருக்கிறேன் யாரும் சொல்லலான்னு சொன்னாங்க. மன் அத்பஅ மின்கும் ஜனாசத்தன், இன்றைக்கு ஏதாவது ஒரு ஜனாசாவில் யாராவது கலந்து கொண்டீர்களா? சுப்ஹானல்லாஹ். அதற்கும் வேற யாரும் பதில் சொல்லல. சித்திக் நாயகம் சொன்னாங்க, நான் ஒரு ஜனாசாவிலையும் கலந்து கொண்டு அடக்கம் வரைக்கும் இருந்து விட்டு வந்தேன் என்று சொன்னாங்க. அப்ப சொன்னாங்க, ஒரு நாள்ல இவ்வளவு நல்ல அமல் மொத்தமாக ஒன்று சேருகிறது என்றால் மாணிக்க மஅன ஹாதிஹில் உமூர் ஃபீ ரஜுலின் ஃபீ இம்ரைன், ஒரு மனிதனிடத்துல இவ்வளவு நல்ல காரியம் ஒரு நாள்ல ஒன்று சேருகிறது என்றால் அவன் சொர்க்கவாசி என்று சொன்னார். நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டும். நாம் இத்தனை காரியங்களையும் நாம் செய்தால் நாம் சொர்க்கவாசி. ஒரு சமயம் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்கத்துல எட்டு வா எத்தனை சொர்க்கம் இருக்குது? எட்டு சொர்க்கம் இருக்குது இல்லையா? அந்த எட்டு சொர்க்கத்துக்கும் தொழுகையாளி போறதுக்கு ஒரு வாசல் இருக்குது, நோம்பாளி போறதுக்கு ஒரு வாசல் இருக்குது, தர்மம் கொடுத்தவர்கள் போறதுக்கு ஒரு வாசல் இருக்குது. இப்படி ஒவ்வொரு நன்மை செய்யக்கூடியவர்களுக்கும் தனித்தனி வாசல், கிரீன் கிரீன் சிக்னல் அது. அங்கே கஸ்டம்ஸில் நம்ம நிறுத்தி சோதிக்கிற மாதிரி கிடையாது. நேராக அந்த தொழுகையாளியா இருந்தால் அந்த வழியாக நீங்கள் போயிட்டே இருக்கலாம், நோம்பாளியா இருந்தால் அந்த வாசல் வழியாக கிரீன் சிக்னல் போயிட்டே இருக்கலாம். இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டு வரும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, சித்திக் நான் யார சொல்றா, எல்லா வாசல்லையும் இருந்து போகக்கூடியவர் யாரா இருக்காங்களான்னு கேட்டாங்க.
எல்லா வாசல் வழியாகவும் போகக்கூடிய, ஒரே நேரத்துல எல்லா வாசல் வழியாகவும் போகக்கூடிய அளவுக்கு யாராவது இருக்காங்களா யார சொல்லலாம் என்று கேட்டப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக் கொண்டு சொன்னார்கள், அர்ஜு அன் தகூன மின்ஹும். அபூபக்கரே, நீங்கள் அதில் ஒருவர் என்று நான் வாழ்த்துகிறேன், நான் ஆதரவு வைக்கிறேன். நீங்க அதில் ஒரு ஆளு, ஒரே நேரத்துல எல்லா வாசல் வழியாகவும் நீங்க என்ன செய்வீங்க? பாராட்டுறாங்க, அவங்க உற்சாகப்படுத்துறாங்க சித்திக நாயகர். இப்படி சஹாபாக்களை உற்சாகப்படுத்துவாங்க. கல்வியில ஒருவர் இருக்கிறார், அதவில ஒருவர் இருக்கிறார் என்றால் இப்னு அப்பாஸ் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், திருக்குர்ஆன் விரிவுரையாளர்களுக்கு தலைவர். இவ்வளவு இல்மு, ஞானம், அறிவு எப்படி வந்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்தினார். பெருமானாருக்கு ஹிதமத் செய்தார். அவர் பாத்ரூமுக்கு தண்ணி எடுத்து வைத்தார். நிறைய சம்பவம், நீண்ட நிகழ்ச்சி அது. இதையெல்லாம் பார்த்துவிட்டு யார் செய்தது என்று கேட்ட பொழுது அப்துல் அப்துல்லா இப்னு அப்பாஸ் சிறுவன் செய்தான், பொடியன் செய்தான் என்று சொன்னார்கள். அப்ப அவருக்கு துஆ செய்தாங்க ரசூலுல்லாஹ், வாழ்த்தினாங்க. அல்லாஹும்ம அல்லிமுஹுல் கிதாப வல் ஹிக்மா வ ஃபக்கிஹுஹு ஃபித்தீன். யா அல்லாஹ், அவருக்கு வேதத்தை கற்றுக் கொடு, ஞானத்தையும் கற்றுக் கொடு, மார்க்கத்திலே தெளிவை கொடு என்று துஆ செய்தார்கள் என்றால் இன்று மிகப்பெரிய ஒரு ஆலிமாக அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் பெருமானார் அவர்களை துஆ செய்து வாழ்த்தி உற்சாகப்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். அதே போல இங்குள்ள நம்முடைய மருத்துவ அவர்கள் இருக்கிறாங்க, அதே மாதிரி நிர்வாக பெருமக்கள் இருக்கிறாங்க, உஸ்தாத் இருக்கிறாங்க. எல்லாருமே சிறப்பான முறையில இந்த மதரசாவை ஒழுங்கான முறையில உருவாக்கி வருகிறார்கள் என்பதற்கு இன்றைய காட்சி வரலாற்றை தெரிவிக்கிற வகையில பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து பிள்ளைகளின் வாய் வழியாகவே நமக்கு அவர்கள் கற்றுத் தருகிற ஒரு அழகான நிலையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு வரலாறு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். யாருடைய வரலாறு? யாருடைய வரலாறு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு சொல்லணும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரசூலுல்லாஹ் பற்றி தெரியணும். அரபுல ஷேக் ஷேக் இர்ரீஃபின் ஒரு பெரிய பேரறிஞர் இருக்கிறார். ரியாதினுடைய பெரிய மாஸ்கினுடைய இமாம் அவர். அவர் சொல்றார், அரபு நாட்டில் எப்படி ஆகிப்போச்சு, அது பிதாத்து இது பிதாத்து, மீலாது கொண்டாடக்கூடாது, அது கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி அங்க மீலாது பயானே கிடையாம ஆகி கிறிஸ்துமஸ் தெரியுது அரபு சிறுவர்களுக்கு, அரபு அரபுக்கார அரபு நாட்டுக்காரங்களுக்கு. ஆனா ரசூலுல்லாஹுடைய பிறந்த நாள் தெரியல. ஏன் தெரியலன்னா தெரிவிக்கல. அதனால இப்ப அங்குள்ளவங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கிறிஸ்துமஸ் தெரியக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏன் நமக்கு ரசூலுல்லாஹ் என்னைக்கு பிறந்தாங்கன்னு தெரியல, சொல்லிக் கொடுக்க வேண்டும், மீலாது விழா நடத்த வேண்டும் என்று அங்குள்ள மந்திரிகள் பேச ஆரம்பித்திருக்கிற ஒரு காலகட்டம். ஷேக் இர்ரீஃபி பேசுறாரு, நான் ஒரு யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தேன், அங்கு மாணவர்களுக்கு மத்தியில சொற்பொழிவு நிகழ்த்தினேன். அப்படி சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கிற பொழுது மாணவர்கள் எந்த அளவுக்கு இஸ்லாமிய அறிவை பெற்றிருக்கிறார்கள், இஸ்லாமிய வரலாறு அவர்களுக்கு எந்த அளவுக்கு தெரிகிறது என்பதை கேட்பதற்காக வேண்டி அவர்களிடத்திலே கேள்வி கேட்டேன். என்ன கேள்வி? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் பேர் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். பேசாம இருக்கிறாங்க எல்லாரும். யூனிவர்சிட்டியினுடைய முஸ்லிம் மாணவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் தெரியுமா, யாரு கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்ட பொழுது அங்கிருந்த மாணவர்கள் எல்லோரும் மௌனம் சாதித்தார்கள். ஒரே ஒரு மாணவன் மட்டும் எழுந்தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ஒருத்தர் தான் இருந்துட்டாங்க. ஒரு பையனாவது சொல்றதுக்கு எந்திரித்தானே அப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார் கதீஜா, ஆயிஷா, உம்மு சல்மா, ஹப்ஸா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தான். சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி மனைவிமார்கள் சொல்லிக்கிட்டே வரும்பொழுது ஆமினா அப்படின்னு அதையும் சேர்த்து சொல்றான் அவன். தெரியல அவனுக்கு மனைவி யாரு, உம்மா யாருன்னு தெரியல. ரசூலுல்லாஹுடைய உம்மா பேர் தெரியலங்க, அம்மா பேர் தெரியல, மனைவி மனைவியுடைய பேர் உஸ்தாது படிக்கிறான். ஆனா ஃபிக்ஹில ஃபிக்ஹ் கிதாப்ல என்ன சொல்லப்படுது? அவ்வளவு வாஜிபீன் அலல் ஆபாயி, குழந்தையை பெற்றால் மட்டும் போதாது, பெற்ற தகப்பனுக்கு, உஸ்தாதுக்கு இல்ல கடமை வந்து உஸ்தாது மதரசாக்கு வந்த பிறகு அதற்கு பிறகு உள்ள விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாரு. ஆனா பெற்ற தகப்பனுக்கு அத்தாவுக்கு ஒரு முதல் கடமை என்ன? ஃபத்ஹுல் முஈன்ல எழுதியிருக்கிறாங்க ஷாஃபி மத்ஹபுடைய ஃபிக்ஹ் கிதாபு. பெற்ற தந்தைக்கு முதல்ல கடமை என்னன்னா, அவர் முதல்ல சொல்லிக் கொடுக்க வேண்டியது எங்கள் நைனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே பிறந்தார்கள், மதீனாவிலே வஃபாத்தாகி அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டார்கள். அடிப்படை செய்தி சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுக்கலாமா? எத்தனை பேருக்கு தெரியும்? இது சொல்லிக் கொடுக்கறது யாருன்னா அத்தா சொல்லிக் கொடுக்கணுமா? அத்தாவுக்கு தெரிஞ்சாதான் சொல்லிக் கொடுப்பாரு. அதோடு நிக்கல அந்த இல்ல ரசூலுல்லாஹை பத்தி சொல்லணும். எப்படி சொல்லணும்? நாங்களாம் சின்ன ம- அரபு மதரசாவில தான் இது இந்த பாடலை படிச்சோம். எங்கள் நைனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் மக்கத்தில் பிறந்து மதீனாவில் வஃபாத்தாகி அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய தாயார் பேர் ஆமினா உம்மா, தகப்பனார் பேர் அப்துல்லா, பாட்டனார் பேர் அப்துல் முத்தலிப், கூட்டனார் பேர் புடிங்கிச்சு புடிங்கிச்சு. தந்தை தெரிகிறது, பாட்டனார் தெரிகிறது, கூட்டனார் பேர் ஹாஷிம், முப்பாட்டனார் பேர் பாட்டனுக்கே வழியில முப்பாட்டனுக்கு எங்க போறதுன்னு கேட்கிறீங்களா? முப்பாட்டனார் பேர் அப்துல் முனாஃப். நம்ம இது யார் சொல்லிக் கொடுக்கணுமா? அத்தா.
அத்தா வந்து அப்துல் முத்தலிபோடு நின்றுட்டார். அப்ப அவர் வந்து அதை தாண்டி யாரை சொல்லிக் கொடுக்கணும்? முப்பாட்ட கூட்டனார் ஹாஷிம், முப்பாட்டனார் அப்துல் மனாப் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய கடமை. களிமா கூட அப்புறம் தாங்க, அவ்வள் களிமா அது மனசுல பார்த்துக்குவார், உஸ்தாத் பார்த்துக்குவார். அவ்வள் களிமா, ரெண்டாம் களிமா, மூணாம் களிமாங்கிறத களிமாவை உஸ்தாத் மனசுல வந்து சொல்லிக் கொடுப்பாரு. ஆரம்பத்தில் அடிப்படையாக ரசூலுல்லாஹி அவர்களை பற்றிய அடிப்படை வரலாறு செய்திகளை சொல்லிக் கொடுக்க வேண்டியது தந்தையின் கடமை. அதற்கு பிறகு மதரசாவின் மீது கடமை. அழகாக இந்த மதரசாவில மின்ஹாஜுல் ஆபிதீன்ல நான் இங்க போய் நிற்கிறேன், நான் காட்சியை படத்தை பார்த்துட்டு நிற்கலான்னு பார்த்தா ஒவ்வொரு பையனும் அதனுடைய ஹிஸ்டரியை சொல்றான். அதாவது மக்கா காபாவை இடிக்க வரும் பொழுது ஆப்ரஹா படையெடுத்து வந்த பொழுது அந்த காட்சியை சித்தரித்து அபாபில் பறவை எப்படி பறந்து வந்துச்சு அதை அப்படியே காட்சியில கண் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து அவன் சொல்றான். அதுக்கு பிறகு நம்ம மருமகன் சொல்றாரு, இந்த பதில் யுத்தத்துக்கு அதை பார்த்துட்டு போங்கன்றார். நான் அதை பார்க்காம போலாம் பார்த்தேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் நீண்ட நேரம் பயன் பண்ணணும், அவ்வளோ அளவுக்கு மனுஷன் போகிறது. இந்த பயானம் கேட்டுட்டு போறதுக்கு கேட்டாரா கொஞ்சம் நான் அப்படியே கிராஸ் பண்ணி போலாம் பார்த்தா பதில் பதிலையும் பார்த்துட்டு போங்களேன், பதில் யுத்தத்தை பார்த்துட்டு போங்கன்றார். சுபஹானல்லாஹ். இஸ்லாமிய வரலாற்றை நம்முடைய கண்ணுக்கு கொண்டு வந்து காட்டிவிட்டார்கள். ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி தான். இப்படி நம்முடைய மாணவர்களுக்கு நம்முடைய மாணவர்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து அவர்களை சொல்ல வைக்கணும். இப்போ மறக்குமா அந்த பையனுக்கு? மறக்காது. ஏன்னா நம்ம ஆரம்பத்துல எங்கள் நைனா முகமது நபினா ஆரம்பத்துல படிச்ச பாட்டு தான் இன்னைக்கு மனசுல நிற்கிது. பசுமரத்து ஆணி போல பதிந்து விடுகிறது. ஓதுற பிள்ளைகளுக்கு நாம் செய்யக்கூடிய உதவி, கல்விக்கு நாம் செய்யக்கூடிய உதவி, முதல்ல தாய்மார்கள் மதரசாவுக்கு அனுப்பணும். ஸ்கூலுக்கு அனுப்புறப்ப அனுப்புறப்ப இல்லையாங்க? ஸ்கூலுக்கு அனுப்பும் பொழுது எழுந்து அவங்களை சோடிச்சு சிங்காரிச்சு முடியை சீவி பவுடர் போட்டு என்ன அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஆனா மதரசாவுக்கு அனுப்பும் பொழுது மூத்திர பாவாடையோடு அனுப்பி வச்சிருவோம். இப்போ பசங்க என்னம்மா மதரசாவுக்கு நம்ம கொடுக்குற மதிப்பு இதுதானா? அவனுக்கு பல்லே தேய்க்கலங்க, கோலவாயெல்லாம் வடிஞ்சிருக்குது, அதை கூட கழுவாம மதரசாவுக்கு அனுப்பி வச்சிடறோம். காரணம் நமக்கு அந்த அகமிய மதரசாவுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியவில்லை. நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எனது நேரம் மட்டுமல்ல, நம்முடைய ஆயுள் நேரமும் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு நல்ல நசீபு தருவானாக. ஆக மதரசா மாணவர்களை நாம் உற்சாகப்படுத்த வேண்டும், அவர்களை ஊக்குவிக்க வேண்டும், அவர்களுக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதுக்கு அந்த வகையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? உதவ வேண்டும். ஏன்னா அந்த மதரசா பிள்ளைகளுக்கு துவா செய்தால் கண்டிப்பாக கபூலாகும்.
டெல்லியில ஹாஜா பாக்கி பில்லா என்று பெரிய ஷேக் இருந்தாங்க. ஓல்டு டெல்லியில இன்னைக்கு அவங்களுடைய மசார் இருக்குது, ஜியாரத் ஓல்டு பழைய டெல்லியில. அவங்களை சுத்தி ரெண்டாயிரம் கபர் இருக்குது. அந்த கபரை சுத்தி ரெண்டாயிரம் கபர் இருக்குது. ரெண்டாயிரமும் அவுலியாக்கள் இருக்குது. இந்த வலியுல்லாவை சுத்தி ரெண்டாயிரம் அவுலியாக்களுடைய கபர். அந்த ரெண்டாயிரம் அவுலியாக்களும் ஷேக் ஹாஜா பாக்கி பில்லாவுடைய மாணவர்கள், முரீதுகள், சீடர்கள். ஒரு ஷேகு அவர் வலியுல்லாவா இருக்கிறது மட்டுமல்ல, தன்னிடத்துல பயிர் வாங்கின எல்லா முரீதுகளுமே அவுலியாக்களாக இருந்தாங்க. அப்படின்னா அந்த ஷேகு எப்படி இருப்பாங்க? குரு சிரித்தாலும் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குருவனுடைய சிறப்பு அங்கே விட. அப்படிப்பட்ட ஷேக் ஹாஜா பாக்கி பில்லா அக்பர் தீன இலாஹிய அக்பர் தீன இலாஹிய புது மதத்தை உண்டாக்குறாங்கல்ல, டெல்லியினுடைய வரலாறு, இந்தியாவுடைய வரலாறு, புதிய ஒரு மதத்தை உண்டாக்குறார் அவர். அப்ப அக்பர் எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு யாருக்கும் தைரியம் இல்லை. அங்கே ஒரு வலியுல்லா எழுந்து நின்று அக்பரை அக்பருடைய தீன இலாஹியத்துக்கு குரல் கொடுத்தாரு. அவர்தான் முஜத்திதே அல்பசானி ஷேக் அகமது சர்ஹந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த ஷேக் அகமது சர்ஹந்தி இந்த ஹாஜா பாக்கி பில்லாவுடைய முரீது மாணவர். அந்த தைரியம் இங்கிருந்து வருகிறது. அந்த ஹாஜா பாக்கி பில்லா எவ்வளவு பெரிய மர்த்தபா உள்ளவங்க. ஆனா அவங்க ஒரு நாள் அவர்களுக்கு ஏதோ ஒரு மனசுல ஒரு சின்ன ஒரு நினைப்பு வந்துருச்சு, ஒரு சின்ன நினைப்பு வந்துருச்சு. அது வந்து பின்னாடி உணர்றாங்க, ஆஹா தப்பு, நம்ம நினைக்க கூடாது, இப்படி நினைச்சிட்டோமே அப்படின்னு. பெரியவங்களுக்கு வரக்கூடிய நினைப்புங்கிறது சாதாரணமானது இல்லைங்க. சின்ன விஷயம் கூட அவங்களுக்கு பாவமாக ஆகிவிடும், தவறாக ஆகிவிடும். சையது தாயிஃபா ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஒரு ச-, ஒரு செய்தி சொல்றாங்க. என்ன, என்ன பதில் சொல்றாங்க, என்ன செய்தி சொல்றாங்க? இஸ் அதாவது ஒரு தடவை நான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டேன். என்னங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டேன். அந்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்னதற்காக வேண்டி முப்பது வருஷம் அல்லாஹ் தௌபா செய்றேங்கிறாங்க. ஏங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது பாவமா? ஆ? பாவம் இல்லை. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் சொன்னதுக்காண்டி முப்பது வருஷம் நான் அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செய்றேன். ஏன் அப்படின்னா சில விஷயங்களை சொல்லக்கூடாத சமயத்துல சொன்னா அது தப்பாயிடும். சொல்லக்கூடாத சமயத்துல சொன்னா ஒரு ஆள் ரொம்ப கஷ்டப்படுறாரு, ரொம்ப வியாதியில் இருக்கிறாரு, ஆ ஊனு வேதனையில் இருக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னா அப்படி இருக்கு. டேய் மோனே, நீ வராமலே இருந்து போயிடலாம், அங்க வந்துருந்து என்னுடைய அவஸ்தையை பார்த்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ற, கஷ்டமா இருக்குமா இல்லையா? இப்ப அங்க போயிருந்து அது நாம வந்து மூச்சு முட்டை சாப்பிட்டுட்டு ஜீரணமாகாம இருக்குது. அப்ப அதுக்கு ஒரு பெ-, பெப்சி என்னெல்லாம இருக்குத, அதையெல்லாம் குடிச்சிட்டு வந்து அங்க பசிக்கு வழி இல்ல, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பசியோடு நிற்கிறான். அவன்கிட்ட போய் ஏதோ ஒரு ஏப்பம் விட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்அமனி வ சகானின்னு அங்கவே சாப்பாடு போகலாம்.
அப்ப சமையல் ஒன்று இருக்குது, இடம் பொருள் ஏவல் ஒன்று இருக்குது. அங்க போய் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லக்கூடாத இடங்களும் இருக்குது. அவர் வேற ஒன்றும் சொல்லலைங்க, அவர் அப்படிலாம் தப்புலாம் செய்யல. என்ன செய்தாரு? கடை தீ பிடிச்சி எரிஞ்சிட்டுன்னு சொன்னாங்க. கடை தீ பிடிச்சி எரிஞ்சிச்சு, பகதாதினுடைய வீதியில கடை தீ பிடிச்சி எரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, எரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக கடையை பார்க்க வர்றாரு. பார்க்க வர்ற வழியில ஒரு ஆள் சொன்னாரா, உங்க கடை மட்டும் எரியல, அல்லாஹ் பாதுகாத்துட்டான்னு சொன்னாராம். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டாரு. இதை யாருக்கும் முன்னால சொல்லல, யாருக்கும் தெரியுற மாதிரி சொல்லல. எரிஞ்சு போன கடை, கடைக்காரன் தான் எரிஞ்சு போய் உட்கார்ந்துருக்கிறான். அவன் கிட்ட போய் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லல. இவர் புறப்பட்டு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஆள் சொன்னாரு, உங்க கடையை மட்டும் அல்லாஹ் பாதுகாத்துனா எரி எரியல அப்படின்னு சொன்னோன்னு அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாரு. அதுக்கு பிறகுதான் அவருக்கு அல்லாஹ் மண்டையை கொடுத்தானா, டேய் உன் கடை எரியட்ட அல்ஹம்துலில்லாவா, உன் சகோதரனுடைய கடையெல்லாம் எரிஞ்சிருக்குதே, அப்ப அவர்களுடைய கடையும் எரியாம இருந்தா தான் நீ அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். சுயநலம் கூடுமா? சுயநலம் கூடுமாங்க? கூடாது. சுயநலம் அது குறிப்பாக நாதாக்கள் நல்லவர்களுக்கு சுயநலம் ஹராம். அவங்களுக்கு அந்த சுயநலமே வரக்கூடாது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. என்ன சொன்னாங்க? ஒரு நீங்கள் யாரும் மூமினாக முடியாது எதுவரை தனக்கு விரும்புவதையே தன் சகோதரனுக்கு விரும்பணும். தனக்கு விரும்புவதையே தன் சகோதரனுக்கு விரும்பணும். நம்ம கடை எரியக்கூடாது அப்படின்னு நினைச்சா வேற யாரு கடையும் என்ன செய்யக்கூடாது, எரியக்கூடாதுன்னு நினைக்கணும். எரிஞ்சுதா அவன் கடை போச்சா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடாது, மனசுல கூட சொல்லக்கூடாது, சந்தோஷப்படக்கூடாது. அடுத்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை கண்டு சந்தோஷப்படாதே. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அவனுக்கு ஏற்படுகிற துன்பத்தை பார்த்து சந்தோஷப்படாதே, அல்லாஹ் அவனுக்கு அந்த கவலையை போக்கி உனக்கு ஆபத்து வர வைத்து அவன் அவனை சந்தோஷப்பட வச்சிருவாங்க. எனவே நாம் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? எல்லாரும் நல்லா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணுமே தவிர நான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்க கூடாது. நான் சொல்ல வந்த விஷயம், அப்ப அந்த ஹாஜா பாக்கி பில்லாவுக்கு சின்ன ஒரு பிசகுதல் ஏற்பட்ட பொழுது அல்லாஹ் சொன்னா, அந்த மதரசாவோட போய் ஓதுறவங்களுடைய கால் செருப்பு போய் தொடங்கிட்டு ஷேக் வர்றாங்க. ஷேக் வர்றாங்கன்னு உடனே மதரசாவோட உஸ்தாதெல்லாம் எஞ்சிட்டாங்க. ஷேக்கு நாம ஷேக்கு போனா அவங்க மனசு வந்தாங்களே, எல்லாரும் எஞ்சி நிற்கிறாங்க. ஷேக் சொன்னாங்க, இப்ப நான் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவதற்கு வரல, நான் செய்த பாவத்தை துடைக்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பள்ளிவாசலுக்கு முன்னாடி செருப்பு போட்டுருவோம்ல, செருப்பை கலட்டி போட்டுருவோம். அந்த இடத்துல உட்கார்ந்து மாணவர்கள் ஓதன பிள்ளைகள் தலபத்துல் இல்ம் ஓதன பிள்ளைகளுடைய செருப்பை எல்லாம் துடைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போதான் சொன்னாங்க, எனக்கு ஒரு சின்ன ஒரு பிசகதலான ஒரு எண்ணம் ஏற்பட்டது, அதை அல்லாஹ் மன்னிப்பதற்காக ஓதுற பிள்ளைகளை போய் துவா செய்ய சொல்லுங்க. அவங்க முதல்ல அவங்களுடைய செருப்பை நீங்க துடைக்கணும், அதுக்கு பிறகு ஓதுற பிள்ளைகள் துவா செய்யணும், அது உங்களுக்கு கபூலாகும், அப்போதான் நான் மன்னிப்பேன் என்று சொல்லிவிட்டார். எனவே இந்த மதரசாவுக்கு, மதரசாவுடைய பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, எல்லா மதரசாவுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி நீங்கள் உதவி செய்யும் பொழுது, உணவுக்காக, படிப்புக்காக, கல்விக்காக நீங்கள் உதவி செய்கிற பொழுது, பரிசு பொருட்களுக்காக நீங்கள் உதவி செய்யும் பொழுது, அந்த பிள்ளை எவ்வளவு சந்தோஷமா உதவி செய்யறாங்க, வாங்கிட்டு போனாங்கல்ல, உற்சாகமா மகிழ்ச்சியா வாங்கிட்டு போனாங்கல்ல. ஏன்னா துவாங்கிறது அல்லாஹ்வே நீ அவருக்கு கொடு, வாயிலிருந்து கேட்கணுங்கிறது இல்லைங்க. ஒரு ஆளு உங்களை பார்த்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இரு, நல்லா இருக்கணுமா நீ அப்படின்னு மனசால சந்தோஷப்படுற பாருங்க, அதுதான் உண்மையான துவா. மனசால சந்தோஷப்படுவதுதான் துவா. அந்த துவா ஓதுற பிள்ளைகளுடைய துவா. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்காக உதவி செய்தவர்கள், கல்விக்காக உதவி செய்தவர்கள், உதவி செய்து கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்கும் கிடைக்கிறதா இல்லையா? அதனால நாம என்னங்க செய்யணும்? வாழ்த்தை பெற வேண்டும். ஓதுற பிள்ளைகளுடைய வாழ்த்தை பெற வேண்டும். வாழ்த்துங்கள், வாழ்த்தப்படுவீர்கள். அது யார் வாழ்த்துவா? மலக்குமார்களை வைத்து அல்லாஹ் நமக்கு துவா செய்ய வைப்பான். மலக்குமார்களை வைத்து நமக்கு அல்லாஹ் துவா செய்ய வைப்பான். அந்த வாழ்த்து உங்களுக்கு கிடைக்க வேண்டும், எனக்கும் கிடைக்க வேண்டும், நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். உஸ்தாத் அவர்கள் சொன்ன அந்த அரை மணி நேரம் அநேகமா முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு ஒரு நிமிஷம் கூடிடுச்சு. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
அல்ஹம்துலில்லாஹ்.